என்னதான் சீரியல்ல குடும்பங்கள்ல ஒற்றுமையா இருக்கிற மாதிரி நடிச்சாலும் சீரியல் நடிகர்களின் நிஜ வாழ்க்கையிலையும் சோகம் அதிகமா தான் இருந்திருக்கு. Cinema பிரபலங்களை போலவே இவங்களும் கல்யாணம் பண்றது, டைவர்ஸ் பண்றதுன்னு எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்படி எந்த சீரியல் நடிகர் நடிகைகள் டைவர்ஸ் பண்ணிருக்காங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. டிங்கு சீரியல் பார்க்குற பலருக்கும் நிச்சயம் இவரை தெரிஞ்சிருக்கும். 13 வயசுல இருந்தே நடிச்சு வராரு. இவர் பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காரு. மேலும் சின்ன திரையில பிரபல சீரியல் கோலங்கள் மற்றும் திருமதி செல்வம் உள்ளிட்ட தொடர்களையும் நடிச்சு ஃபேமஸ் ஆனவர். இவர் சுப்ரியான்றவங்களை 2000ல திருமணம் பண்ணாரு. பிறகு 2011ல டைவர்ஸ் பண்ணிட்டாரு. பிறகு கவிதான்றவங்களை திருமணம் பண்ணி வாழ்ந்து வராரு. நடிகை ஸ்வர்ணமால்யா இவங்க அர்ஜுன்ன்றவரை திருமணம் பண்ணி பிறகு கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிட்டாங்க. நடிகர் சாய் பிரசாந்த் பிரபல சீரியல் நடிகரான இவர் தன்னுடைய மனைவி நிரஞ்சனாவை டைவர்ஸ் பண்ணிட்டாரு. பிறகு 2016ல தற்கொலை பண்ணிக்கிட்டே இருந்துட்டாரு. நளினி வெள்ளித்திரையில இருந்து சின்ன திரைக்கு வந்த இவங்க 15 வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு நடிகர் ராமராஜனை விவாகரத்து பண்ணிட்டாங்க. விஜயகுமார் இவரும் வெள்ளித்திரையில இருந்து சின்ன திரைக்கு வந்தவர். இவர் டைவர்ஸ் பண்ணல, ஆனா இவருக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. ராதிகா வெள்ளித்திரையில ஒரு நேரத்துல கொடி கட்டி பறந்த இவங்க வயசானதுனால சின்ன திரைக்கு வந்துட்டாங்க. இவங்க முதல்ல பிரதாப் கே போத்தன்றவரை 1985ல திருமணம் பண்ணி பிரிஞ்சிட்டாங்க. பிறகு இங்கிலாந்தை சேர்ந்த பிசினஸ்மேன் ஒருத்தரை திருமணம் பண்ணி பிரிஞ்சிட்டாங்க. பிறகு கடைசியா சரத்குமாரோட வாழ்ந்து வராரு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.